ஒரு ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஞானத்துக்கு இன்னைக்கு நாம ஒரு புது அர்த்தம் கொடுக்க முடியுமா? வாங்க, திருவள்ளுவரோட முதல் குறளுக்கு கிடைச்சிருக்க ஒரு மாடர்ன் பார்வைய பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
இதோ தமிழ் மொழியோட முதல் எழுத்து அ. இது வெறும் ஒரு எழுத்து மட்டும்தானா? இல்ல, நம்ம பேசுற ஒவ்வொரு ஒலிக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் இதுதான் ஆதாரம். எல்லாத்துக்கும் இதுதான் தொடக்க புள்ளி.
அப்போ ஒரு கேள்வி வருது. எல்லாத்துக்கும் மூலம் எது? இந்த பிரபஞ்சம் எங்க இருந்து உருவாச்சு? யோசிச்சு பாருங்க, மொழிக்கு ஒரு தொடக்கம் இருக்கிற மாதிரி இந்த உலகத்துக்கும் ஒரு தொடக்கம் இருக்கணும் இல்லையா? வாங்க, இந்த கேள்வியோட நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
நாம இப்ப பேச போறது தெய்வ புலவர் திருவள்ளுவர் எழுதின திருக்குறளை பத்தி. இது காலத்தையே கடந்து நிக்கிற ஒரு வாழ்க்கை வழிகாட்டி. அதுல இருக்கிற அந்த முதல் குறள்ல இருந்து தான் இந்த முழு சிந்தனையுமே விரியுது.
அகரம் முதலெழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆஹா, ரெண்டாயிரம் வருஷமா நம்ம காதுல ஒலிச்சிட்டு இருக்கிற வரிகள் இது. முதல்ல இத்தனை காலமா இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லிட்டு இருக்காங்கன்னு பாப்போம்.
வள்ளுவர் இங்க ஒரு அருமையான உவமையை பயன்படுத்துறாரு பாருங்களேன். எப்படி ஆங்கிற அகரம் எல்லா எழுத்துக்களுக்கும் தொடக்கமா இருக்கோ, அதே மாதிரி ஆதி பகவன், அதாவது கடவுள் தான் இந்த உலகத்துக்கே தொடக்கம்னு சொல்றாரு. எழுத்துக்கு அகரம், உலகத்துக்கு இறைவன். இதுதான் காலங்காலமா நம்ம கேட்டு வர விளக்கம்.
ஆனா ஒரு விஷயம், இந்த மாதிரி பழம்பெரும் நூல்கள்லாம் ஒரு கல்லுல செதுக்குன மாதிரி இல்ல. காலம் மாற மாற அதுக்கு புது புது பார்வைகளும் கிடைக்கும். தேவி அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் இந்த முதல் குறளுக்கு ஒரு கவிதை மூலமா ஒரு அட்டகாசமான புது பார்வைய தர்றாங்க. அது என்னன்னு பார்க்கலாமா?
முத வரிய பாருங்க. அகரம் எனும் ஒலியே மொழியின் ஆதி வாசல் அன்றோ. இது கிட்டத்தட்ட வள்ளுவர் சொன்ன அதே விஷயம்தான். ஆமா, மொழிக்கு முதல் வாசல் அகரம்தான். அதுல எந்த சந்தேகமும் இல்ல.
இப்போதான் அந்த ட்விஸ்டே வருது. கதிரவன் எனும் சுடரே அகிலத்தின் மூலம் அன்றோ. அடடே, இங்கேதான் அந்த பார்வை மொத்தமா மாறுது. உலகத்துக்கு மூலம் ஆதி பகவன்கிற ஒரு அருவமான கடவுள் இல்ல, நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற கதிரவன், அதாவது சூரியன்னு சொல்றாங்க.
அப்போ ஆதி பகவன்னா என்ன அர்த்தம்? இந்த புது விளக்கம் அந்த வார்த்தைகளுக்கே ஒரு புது உயிரை கொடுக்குது. அதாவது நம்ம கண்ணுக்கு தெரியாத அருவமான ஒரு விஷயத்த நம்மளால பார்க்க முடியற, உணர முடியற ஒரு பொருளா மாத்துறாங்க.
இந்த புது பார்வையில ஆதி பகவன்ங்கிற வார்த்தைக்கு ஒரு புது Dress போட்டு விடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எங்கேயோ இருக்கிற தெய்வீகத்தை நமக்கு ரொம்ப பக்கத்துல, நம்ம கண் முன்னாடி இருக்கிற இயற்கையில காட்டுறாங்க. அந்த ஆதி மூலம், அந்த பகவன் வேற யாரும் இல்ல, நம்ம சூரியன்தான்.
இந்த ஒப்பீட்டை பாருங்க, விஷயம் ரொம்ப சிம்பிளா புரியும். மரபு பார்வையில ஆதி பகவான்னா கடவுள், அது ஒரு ஆன்மீகமான அருவமான விஷயம். ஆனா தேவியோட பார்வையில அது சூரியன், நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய ஒரு இயற்கையான விஷயம். ரொம்ப தெளிவா இருக்கு இல்லையா?
இந்த கவிதையோட அடுத்த வரி இந்த வாதத்தை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குது. நீ இல்லாத நிலத்திலே உயிர்கள் ஏது? எவ்ளோ பெரிய உண்மை இல்லையா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. சூரியன் மட்டும் இல்லனா இந்த பூமியில ஒரு சின்ன புல் பூண்டு கூட முளைக்குமா?
சரி, கவிதை இத சொல்லுது. விஞ்ஞானம் என்ன சொல்லுது? நம்ம சூரிய குடும்பத்தோட மொத்த எடையில தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி எட்டு ஆறு சதவீதம் சூரியனோட எடைதானாம். அப்போ பாத்துக்கோங்க, சூரியன்னா இந்த உலகத்தோட மறுக்க முடியாத பௌதிக மூலம். கவிதைக்கு அறிவியல் எவ்வளவு அழகா சாட்சி சொல்லுது பாருங்க.
கடைசியா இந்த கவிதை ஒரு உச்சத்துக்கு போகுது. மூலமே, முழு முதலே, கதிரவன் எனும் கடவுளே. இங்க பாருங்க, சூரியனை நேரடியாவே மூலம், முழு முதல் பொருள், ஏன் கடவுள்னே கூப்பிடுறாங்க. இது உண்மையிலே ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பார்வை.
சரி, இதெல்லாம் ஓகே. ரெண்டாயிரம் வருஷம் பழைய ஒரு குறளுக்கு இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல இப்படி ஒரு விளக்கம் தருதுனால நமக்கு என்ன ஆக போகுது? இது நமக்கு என்ன சொல்ல வருது?
இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த புது பார்வை பழையத தப்புன்னு சொல்லல. அதுக்கு பதிலா அந்த பழங்கால தத்துவத்துக்கும் நம்ம கண் முன்னாடி இருக்கிற இயற்கைக்கும் நடுவுல ஒரு பாலத்தை கட்டுது. ஆன்மீகத்துக்கு ஒரு இயற்கை சார்ந்த முகத்தை கொடுக்குது.
கடைசியா ஒரே ஒரு கேள்வியோட இந்த உரையாடல முடிப்போம். ஒருவேளை நம்ம எங்கேயோ வானத்துல தேடுற அந்த தெய்வம் நமக்கு உயிர் கொடுத்து நம்மள ஒவ்வொரு நாளும் வாழ வச்சிட்டு இருக்கிற இந்த இயற்கையாவே இருக்குமோ? சிந்தித்து பாருங்க.
அகரம எனும் ஒலியே மொழியின் ஆதி வாசலன்றோ, கதிரவன் எனும் சுடரே அகிலத்தின் மூலமன்றோ. நீ இல்லாத நிலத்திலே உயிர்கள் ஏது? மூலமே முழு முதலே கதிரவன் எனும் கடவுளே.
அகரம் எனும் ஒலியே மொழியின் ஆதிவாசலன்றோ, கதிரவனின் சுடரே அகிலத்தின் மூலமன்றோ.
நீ இல்லாத நிலத்திலே உயிர்களேது? மூலமே முழு முதலே கதிரவன் எனும் கடவுளே.